சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி வந்து ஆன்மீகத்தை பற்றி நீங்கள் நிறையா பேச்செல்லாம் கொடுத்துருக்கீங்க.
காவி உடை வேண்டாம், கற்றைச் சடை வேண்டாம், பாவித்தில் ஒன்றே போதும் பரமநிலை எய்துவதற்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இது மனம் சார்ந்த புரிதல் தான். இது ஞானம் என்பது மனம் சார்ந்த புரிதல் தான்.
ம். சரி.
இதுக்கு வந்து உடை வந்து ஒரு தடை அல்ல.
ஓகே.
எதுவுமே முக்கியம் கிடையாது. இப்போ வந்து பழசெல்லாம் வந்து ஞானின்னா ஒரு அடையாளம் வச்சுருப்பாங்க.
ம் ம்
தாடி வச்சுருக்கணும், ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கணும், அவர் பார்த்தாவே ஒரு பவ்யமாக இருக்கணும்.
ம்
இப்போ வந்து ஸ்ரீ பகவத்தை அவர்களால் வந்து ஞானம் பெறவங்க நிறைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிட்டாங்க.
ம்
ஒரு காய்கறி கடைக்காரன் ஞானியாக இருக்கிறாரு, ஆட்டோ ஓட்டுறவங்க ஞானியாக இருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது இங்கே ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம என்ன பிடிச்சிருக்கோ அதை போடலாம். இன்னும் நாகரிகத்தோடு இருக்கணும், அதுதான் மிக முக்கியமான விஷயம்.
ம்.
அந்த உடையோடு நம்ம இருந்தாவே போதும். இங்கே உள்ளே தான் புரிதல் வேணுமே தவிர வெளியே வந்து அதுக்கான உடை இருக்கணும், அதுக்கான அலங்காரம் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை, சம்மந்தமே இல்லை.
உடைக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. சரி, உணவு அது அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படி ஏதாவது இருக்குங்களா? அதுக்கும் இதுக்குமே சம்மந்தம் கிடையாதா?
அதாவது உண்மையில் வந்து மனதுக்கும் ஞானத்துக்கும் தான் சம்மந்தம் இருக்கே தவிர உணவுக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
ம். சரி.
ஏன்னா எத்தனையோ ஸ்பிரிச்சுவலில் இருக்கிறவங்க, ஞானத்தை அடைஞ்சவங்க, அவங்கெல்லாம் வந்து உணவு ரொம்ப அவங்க கரெக்டாலாம் கடைபிடிக்கல.
ம்
ஆரோக்கியமான உணவு எடுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அது அது பொதுப்படையான அறிவு தான். எல்லாத்துக்குமே ஆரோக்கியமான உணவு தான் சாப்பிட்ணும்.
ம்.
அது வந்து ஆரோக்கியமான உணவு எங்கே இருக்கோ அதை சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலலாம் எத்தனையோ பேர்லாம் வந்து நான்வெஜ் மட்டுமே தான் அங்கே இருக்குது. ஆனால் அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த மாதிரி இருக்குது.
அவங்களோட உணவு கலாச்சாரம் அந்த மாதிரி இருக்குது. ம்.
அந்த உணவு கலாச்சாரத்துக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது.
இங்கே வந்து நம்ம மிஷனுக்கு வந்து பல பேர் வந்து ஞானம் அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னீங்க. நம்ம இப்போ இந்த ஞான முகாம் அப்படின்ற ஒன்று அட்டன் பண்ணாலே எல்லாருமே வந்து ஞானம் அடைஞ்சிட்டாங்களா? அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சொல்ல முடியுமா?
இல்லை, இது என்னென்னா, அது ஞான முகாம் வரவங்க எல்லாருமே யாரெல்லாம் இது ஆர்வத்தோடு கவனிச்சாங்களோ புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த புரிதலை தான் நம்ம ஞானம் நம்ம சொல்கிறோம்.
ஓ, ஓகே. ம்
என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த பிறந்ததுலேருந்து இன்றைக்கு வரலும் மனசை பயன்படுத்தி தான் வாழ்ந்துட்டுருக்குறோம்.
ம்
மனசு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, நம்ம மனசில் எத்தனையோ எண்ணங்கள் வருது, நம்ம அதை வந்து நெகட்டிவ் தாட் பாசிட்டிவ் தாட்னு சொல்கிறோம்.
ம். ஆமாம்.
நெகட்டிவ் தாட்டை வந்து விடுபடணும், பாசிட்டிவ் தாட்டை வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கணும்னு நினைக்கிறோம்.
ம் ம்
அப்படி அது நம்ம கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அது இயற்கையாக வந்து போகிற ஒரு விஷயந்தான்.
ம் ம்
எதை நம்ம செயலாக்கணும், எது நம்ம செயலாக்கக்கூடாதுங்கிறது நம்முடைய அறிவை வச்சு தான் பயன்படுத்துகிறோம்.
ம்
இந்த அறிவுங்கிறது வெளியே நம்ம செயலுக்கு தானே தவிர மனசை மெயின்டைன் பண்ணுறதுக்கோ மனசை நிர்வாகம் பண்ணுறதுக்கோ அல்ல.
ம் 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 ம்
அந்த புரிதல் ஏற்பட்டாவே போதும். இது வந்து நிறைய தியானம் பண்ணி நாம் வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணணும், மனசை பக்குவம் அடைய வைக்கணுங்கிறது கிடையாது.
ம்
ஒரு சாதாரணமான இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இது.
ம்
அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சாவே போதும், அவங்க உள்ளுக்குள்ளே போராட மாட்டாங்க. What is நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வெளியே செயல் பக்கம் வந்துடுவாங்க.
ம் அப்படி வர்றதான் கரெக்ட்.
அப்படி வர்றது தான் கரெக்டு. அந்த வகையில் அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் ஞானிகளாக இப்போ வந்திருக்காங்க.
இப்போ வந்து இந்த ஞான புரிதல் பெற்ற பிறகும் இதிலிருந்து வெளியே போகிறதுக்கு சான்ஸ் இருக்கா? இல்லை இது வந்து ஏதாவது நம்ம வந்து அடிக்கடி வந்து ரெனியூவல் பண்ணணும், படிக்கணும், இதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி.
அதாவது அந்த புரிதல் கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், இதுதான் நம்ம முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய புரிதலுங்கிறதோட நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம்
வைக்கலன்னா மறுபடியும் இதையும் கடந்து வேறு ஏதாவது இருக்கான்னு தேட ஆரம்பிச்சிருவோம். அந்த முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான கன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கணும்.
சரி
கிடைச்சிச்சுன்னா மேற்கொண்டு எதையுமே தேட மாட்டோம்.
சரி சரி சரி.
நம்ம இந்த புரிதலோடையே இருக்கும்போது உள்ளுக்குள்ளே எப்பயுமே ஃப்ரீயாகவே இருப்போம் நம்ம.
இல்லை, இந்த முற்றுப்புள்ளி கன்ஃபர்மேஷன் சொல்கிறீங்க அப்படின்னா என்ன, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். அதாவது ஏன்னா வந்து பல பேர் வந்து இங்கே வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அப்படி இருந்தும் வந்து வெளியிலையும் போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து மனசு எப்படி வந்து நிம்மதியாக இருக்கிறது, நம்ம வாழ்க்கையில் எப்படி ஒன்று அடையிறது அப்படிங்கிற மாதிரியான செயல்களை செய்யக்கூடாதுன்றீங்களா, இல்லை எப்படின்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
இல்லை, அதாவது மனதில் வரக்கூடிய எண்ணங்கள், உணர்வுகள் நம்முடைய அறிவுக்கு கட்டுப்பட்டதல்ல.
ம்
அது பை நேச்சராக அதுவாக ஸ்பாண்டியோஸாக வந்து மறையுது.
ம் ம்
அங்கே நமக்கு எந்த வேலையும் இல்லைங்கிறது தான் இந்த அண்டர்ஸ்டாண்டிங். நமக்கு அங்கே வந்து எந்த வேலையும் இல்லை, அது தாமாக நடக்குது.
ம் ம்
அதை பயன்படுத்திக்கக்கூடிய தகுதி மட்டும்தான் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது அந்த புரிதல்.
ம்
ஆனால் இதை தாண்டி ஒன்று இருக்குது அப்படின்னு எதிர்பார்ப்புகள் வச்சுக்கும் போது இதை கடந்து மறுபடியும் தேட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம்
அந்த எதிர்பார்ப்புகள் தான் பிரச்சனை. உள்ளே இருக்கிறது தான் சரிங்கிற முடிவுக்கு நம்ம வரணும்.
ம்
இல்லை இது சரியில்லை, இதை விட வேறு ஸ்டேட்டில் இருந்தால் தான் கரெக்டு அப்படின்ட்டு நம்ம நினச்சோம்னா மனநிலை.
அதாவது நீங்கள் சொல்கிறது மனநிலை, இப்போ இருக்கிற மனநிலை சரியில்லை,
நான் சொல்கிறது எல்லாமே அகத்துக்கு தான் சொல்கிறேன். மனசில் இந்த ஸ்டேட் சரியில்லை, இதை விட வேறு ஸ்டேட் மாறணும் அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு வந்துடும்.
மனசு. ம் ம்
அந்த எதிர்பார்ப்பு தான் நம்மளை வந்து மறுபடியும் தேட வைக்குது.
ம் அதாவது என்னடா நம்ம சூழ்நிலை வந்து அவங்களுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை வந்திருக்கலாம், வரும்போது அவங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கும்.
ஆமாம், கஷ்டமும் இயற்கை தான் எடுத்துக்கும் போது அதுவும் காணாமல் போயிடும்.
ஆமாம். இங்கே என்ன சொல்கிறோம்னா எல்லா சூழ்நிலையும் வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து மனசில் வந்து உணர்வுகள் வரும்னு சொல்கிறோம். அதுதான் வந்து புரிதல், அப்படி தான் புரிதல் கொடுக்குறோம். அப்போ ஒரு இங்கே வரும்போது நல்லாயிருக்கு, இந்த சூழ்நிலை வந்து இங்கே அமைதியான சூழல் நல்லாயிருக்கு. இது முடிச்சுட்டு இந்த யானை முகாம் முடிச்சுட்டு போகும்போதும் ஓரளவுக்கு வந்து அவங்களுக்கு நல்ல தெளிவோடு இருக்குது. மறுபடியும் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்னு வரும்போது மறுபடியும் திரும்ப அந்த சூழ்நிலை, அதாவது சூழ்நிலை கஷ்டம் வரும்போது திரும்ப அவங்களுக்கு மன கஷ்டம் வருது. அந்த டைமில் வந்து வெளியில் போய் தேட ஆரம்பித்தாங்கன்னா இதிலிருந்து
ஆமாம், இப்போ இங்கே இருக்கும்போது நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? இந்த நல்லா இருக்கிறது மேலே ஒரு பற்று ஏற்பட்டுருது.
பற்று ஏற்பட்டுருது.
மறுபடியும் வெளியே போனோடனே எத்தனை பிரச்சனைகள் எதிர்கொள்ளும் போது உள்ளே வந்து அதுக்கான ரிஃப்ளெக்ஷன் வரதான் செய்யும். அது ரிஃப்ளெக்ஷன் தான் வந்தால் வந்துட்டு போட்டு விட்டுட்டாங்கன்னா பரவாயில்ல. இல்லையே நம்ம அங்கே இருந்தபோது நல்லா இருந்துச்சு இல்லை, அது பர்மனெண்ட் பண்ணணும் அப்படின்னு தேடும்போது எகைன் அந்த தேடுதலில் அவங்க
ம் ம் தேடுதலில் வெளி தேடுதலில் இறங்குறாங்க.
இறங்குறாங்க.
இங்கே வரும்போது நம்ம அதே தான் சொல்கிறோம்.
எகைன் அதுதான் சொல்கிறோம், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுதான் சரி, அதை வந்து நீங்கள் மாற்றணும்னு நினைக்காதீங்க, இருக்கிற வாக்கில் விட்டுருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமாம், அதுதான் சரி. ம் ம்
அவங்க இங்கே இருக்க அதை விட்டுறாங்க. விடும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல நிலை வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
ம்.
இதே நிலைமையை வந்து தக்க வைக்கணும்னு போராடும் போது மறுபடியும் பிரச்சனை ஆகிடுது. அந்த புரிதலுக்கே விரோதமாக அவங்க செயல்பட ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
உண்மையான புரிதல்னா என்ன? எப்படி இருந்தாலும் அது ஓகேன்னு விடணுங்க. இது இருக்கிறதா சரி அப்படின்னு விடணும்.
ம். ம். ம்.
அப்படி விட்டதுனால கிடைச்ச நல்ல அனுபவத்தை தக்க வைக்கணும்னு நினைக்கும் போது மறுபடியும் அந்த விருதலுக்கே, அந்த புரிதலுக்கே விரோதமாக செயல்படுற மாதிரி அவங்க செயல்பாடு வந்துடுது. ஸோ மறுபடியும் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் பிரச்சனை.
மறுபடியும் மறுபடியும் தேட ஆரம்பிக்கும் போது அது இந்த புரிதலுக்கு ஆப்போசிட்டாக அமைஞ்சிருதுங்களா?
ஆமாம் ஆமாம். அது அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழ்வானத்தை நோக்கி பயணிக்கிற மாதிரி தான்.
எதிராக அமைஞ்சிருது. ம்.
அந்த பயணத்துக்கு முடிவே கிடையாது.
ம்.
நம்ம தேடிக்கிட்டே தான் இருக்கணும்.
இதோட முடிச்சுக்கோங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்,
அது வந்து முடிச்சுக்காம மறுபடியும் தொடர்ந்து தேடுற மாதிரி ஆயிடுது.
ஆயிடுது.
அதனால வந்து அவங்க வந்து அந்த முழுமை பெற முடியறதில்ல. முழுமையான ஒரு ஞானம் பெற்றவர்களாக வந்து அவங்கள சொல்ல முடியறதில்ல இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் மார்ச் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 14/3/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribhagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.